வணக்கம், ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இப்போ ஒருத்தங்க கேட்டாங்க, எனக்கு இந்த Online Business பண்ணுறது சரியாக இருக்குமா அப்படின்ற கேள்வி தான் அதிகமாக கேட்டாங்க. நிறைய பேர் வந்து துணி ஆனாலும் சரி, ஆக்சசரிஸ் நிறைய, இந்த இமிட்டேஷன் ஜுவல்லரிஸ், கோவில் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இந்த காலகட்டத்துக்கு இந்த குழந்தைகளுக்கு பயன்படக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நான் ஆன்லைனில் பண்ணலான்னு நினைக்கிறேன், எனக்கு செய்யலாமா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்டாங்க. இப்போ இது வந்து மூணாம் பாவகம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இவங்க இந்த மாதிரி செய்யறதுங்கிறது சிறப்பாக இருக்கும். மூணாம் பாவகத்தை மட்டுமே பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்க கிடையாது. வருமானம் சம்பந்தப்பட்ட கிரகம் மூன்றாம் பாவகத்தில் இருக்கணும். அப்பதான் இவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் மூலமான வருமானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இவங்க வந்து அந்த பேச்சே தான் வருமானமாக இருக்கும். பேசுனால தான் வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த உதாரணமாக கன்னியா லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது, செவ்வாய் வந்து மூணாம் இடத்துலயே உட்கார்ந்துருக்காரு. நான் வந்து இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஏதாட்டி பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது இவங்க. ஏன்னா இந்த லக்னத்திற்கு செவ்வாய் அட்டமாதிபதி, அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்தில் அமரும் போது அந்த கம்யூனிகேஷன் தடையை, பேச்சின் மூலமான பிரச்சனைகளை உருவாக்குமான பிரச்சனைகளை உருவாக்கும். அது வந்து பணத்தடையை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக பணத்தடையை ஏற்படுத்தும். செவ்வாய் எட்டாம் இடத்திலேயே இருந்தாலும் அவருடைய பார்வைகள் மூலமாக நமக்கு அந்த அழுத்தங்களை கொடுப்பாங்களன்னா கொடுப்பாங்க. பணம் கொடுக்க மாட்டாங்க, பணம் லாக் ஆயிரும், தக தவறான தகவல் தொடர்பு அப்படிங்கிறது, அதாவது ஒரு இடத்துல கொடுக்க வேண்டிய பொருள் இன்னொரு இடத்துல போயிடும், பொருள் கைமாற்றம் அப்படிங்கிறது சேரும், கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு நம்ம மேலேயே பழிய போடுவாங்க. அந்த மாதிரி தொல்லைகள் இருக்குமானா அவங்க ஜாதகத்திற்கு அது இருக்கும். செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இந்த ஓடி ஆடி செய்யக்கூடிய வேலைகள், இந்த ஸ்விக்கியில் வேலை பார்ப்பாங்க, சொமேட்டோவில் வேலை பார்ப்பாங்க, இந்த மாதிரி கொரியர் சர்வீஸ், அந்த மாதிரி செயல்கள், ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருளை கொண்டு கொடுத்து அதன் மூலமான லாபம். நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லலாம் வீட்டில் கொண்டு போய் பொருளை கொடுப்பாங்க, அது மூலமாக எனக்கு லாபம் கிடைக்குமா, நான் வந்து அந்த ஓடி ஆடி செய்யக்கூடிய வேலைகள் மூலமாக எனக்கு வருமானம்ங்கிறது இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த மூணாம் பாவகம் இல்லை ரெண்டாம் பாவகத்தையே பார்த்தா போதும். ரெண்டாம் பாவாதிபதி பன்னெண்டில் இருந்தால் விரயம் செய்து தான் வருமானம் அப்படிங்கிறது. யாரை? என்னை விரயம் செய்து என்னுடைய உடல் உழைப்பு அப்படிங்கிறத கொடுத்து தான் வருமானம் அப்படிங்கிறது நமக்கு இங்கே வரணும்.
கால்நடையாக பயணம் செய்யக்கூடிய வருமானம். நான் இங்கேருந்து ஒருத்தவங்க ஒரு பொருளை வந்து மதுரையில் கொடுக்க சொன்னாங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன், அதனால் எனக்கு வருமானம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். நான் இங்கேருந்து பெங்களூர் வரைக்கும் போகிறேன், ஏதோ ஒரு இண்டிகேட் பண்ண போகிறேன், அடுத்தவங்களுக்கு தகவல் தொடர்பு சொல்ல போகிறேன், என்னுடைய பேச்சு தான் எனக்கு வருமானத்துக்கு காரணம், பேச்சை விரயம் பண்ணுறேன், வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வைதிகள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டு பன்னெண்டு சம்மந்தப்படும். அந்த பேச்சை விரயம் பண்ண விரயம் பண்ண மந்திர உச்சாடனங்கள் மூலமாக அந்த வருமானம் அவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். டீச்சிங் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த பேச்சு தான் இவங்களுக்கு லாபம் தரக்கூடியது. பேச பேச தான் வருமானம்னு சொல்லலாம். இப்போ வருமான ஸ்தானாதிபதி ஒரு ஜாதகருக்கு எந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும், எத்தனை காலத்துக்கு அது நல்லாயிருக்கும். என்னங்க பத்து வருஷமாகவே டீச்சிங் அப்படிங்கிறது சிலருக்கு நல்லா இருக்குமானா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சருக்கு நல்லாயிருக்கும். சிலர் வந்து இந்த காலகட்டங்களில் டீச்சராக இருப்பாங்க, அதுக்கப்புறம் ப்ரொஃபஸராக சேஞ்ச் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் ஹெச்எம் ஆயிடுவாங்க. அப்போ நீங்கள் கவனிக்கிறீங்களா அதோட மாற்றங்கள் அப்படிங்கிறது? அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு லைன் மாத்திரம் பேசினா போதும், ஒருத்தங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக பேசின்னு இருக்கணும், அந்த மாதிரி தன்மை தான். அப்போ எந்த காலகட்டங்களில் எனக்கு வருமானங்கிறது எதன் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதே ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டுல இருந்தால் உள்ளூர் வருமானம் கிடையாது, வெளியூர் வருமானம், வெளிநாட்டு வருமானம். அது அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் உள்ளூரா வெளியூரா அப்படிங்கிறத சொல்லுவோம். அது அவங்க ஜாதகம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், ஐயா உங்களுக்கு உள்ளூரில் வருமானம் கிடையாது, வெளியூரில் தான் வருமானம். சரி, எனக்கு வெளியூரில் போக முடியாதுங்க, அப்போ மூணாம் பாவகம் பன்னெண்டு இருந்தது, ஆன்லைனில் டியூஷன் பண்ணுங்க, அது உங்களுக்கு யோகமாக இருக்கும். டீச்சிங் அப்படிங்கிறது பண்ணுங்க. தகவல் தொடர்பு மூலமாக மாலை நேரங்களில் எதாட்டி செய்ய முடிஞ்சதுன்னா செய்யுங்க, உங்களுக்கு யோகமாக இருக்கும்னு சொல்லுவோம். அது உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது அங்கே குறிகாட்டணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தெளிவான விளக்கம்ங்கிறது நம்ம சொல்ல முடியும். பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் வருமானம் எந்த இடத்துல வரும்? ஐயா எனக்கு ரெண்டாம் பாவாதிபதி ஆறில் போய் உட்காந்துருக்கிறாரு, வருமானமே பிரச்சனையாக இருக்குது. கரெக்டு, பிரச்சனை தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டீ ஷாப் எதாட்டி போடுறேன் அப்படின்னா, இல்லைனா எதாட்டி அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல கணக்கு வழக்குகள் எதாட்டி பாருங்கள், உங்களுக்கு யோகமாக இருக்கும். பேங்கிங்கில் எங்கேயாட்டி வேலை கிடைக்குதா பாருங்கள், டெம்பரவரியாக அது கிடைக்கும், அங்கே போய் நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஆடிட்டர் ஆஃப் ஆஃபீஸில் வேலை கிடைக்குதா பாருங்கள். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் உங்களுக்கு கணக்கு வழக்குகள் சம்மந்தப்பட்டது ஏதாட்டும் கிடைக்குதா பாருங்கள், உங்களுக்கு யோகமாக இருக்கும். எந்த காலகட்டத்தில் எனக்கு வருமானம் எந்த இடத்துல உட்காந்துருக்கதோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட வருமானம் அப்படிங்கிறது தான் எனக்கு. அதை முதல்ல நமக்கு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா எனக்கு வருமானங்கிறது பிரச்சனை, போராடி தான் ஒன்று ஒன்று செய்யணும்னு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். பன்னிரெண்டு பாவகத்திற்கும் வருமானம் எந்த விதமாக உட்கார்ந்துருக்குன்னு நமக்கு கிரகங்கள் தெரியாது. அந்த கிரகங்கள் அமர்ந்த நிலை தான் அவருடைய ஜாதகத்தில் வருமானம் இத்தனை காலங்கள் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லலாம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரே வேலையை எல்லாரும் செய்யறதில்லை. வேலை அமைப்புங்கிறது சில நண்பர்களுக்கு மாற்றி மாற்றி இருக்கும். இப்போ துலா லக்னம் பார்த்தீங்கன்னா பத்து வேலை செய்வான், ஒரு வருஷத்துலேயே பத்து வேலையை மாற்றுவார். வருமானம் பத்தலை, எனக்கு அதில் நிம்மதி இல்லை, மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க. சிலருக்கு பல தொழில் செய்யக்கூடிய யோகம் கூட இருக்கும். அந்த மாதிரி தான் அதில் ஏற்ற இறக்கமான வருமானம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நிலையற்ற வருமானம் கிடையாதானா Dhanusu லக்னக்காரங்களுக்கு நிலையற்ற வருமானங்கிறது கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது அந்த வரக்கூடிய காலம் என்னது, இப்போ எனக்கு வருமானம் எந்த இடத்துல வரும், அதை அனுசரித்து ஒரு செயல் செய்வதுங்கிறது சிறப்பு. நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.